Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். மக்களைக்_காப்போம் தமிழகத்தை_மீட்போம் அப்படின்ற கொள்கையின் அடிப்படையில புரட்சி தமிழர் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. இந்த முப்பதாவது நாள்ல திருப்பத்தூர் பகுதியில இருக்கக்கூடிய ஆம்பூர், குடியாத்தம், கேவிக்குப்பம் இந்த மூன்று பகுதிகளையும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. இந்த சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய அதிமுகவோட சாதனைகள் என்ன, திமுக தந்த வேதனைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி. ஆம்பூர் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது பிரியாணி தான். அது போல அந்த ஏரியால தோல் காலணி உற்பத்தி ஏற்றுமதியில ஆம்பூர் சிறந்து விளங்குது. ஆம்பூர்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த ஆம்பூர்ல ஆம் அப்படின்றது நீரூற்றை குறிக்குது. நீரூற்று இருக்கக்கூடிய ஊர் அப்படின்றனால இந்த பகுதிக்கு ஆம்பூர் அப்படின்ற பேர் வந்ததா சொல்றாங்க. இன்னைக்கு பாலாற்றுல தொடரக்கூடிய மணல் திருட்டால ஊர்ல இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் மட்டமே குறைஞ்சு போயிடுச்சு. தென்பெண்ணை பாலாறு இணைப்பு திட்டத்தை செயல்படுத்தணும், பாலாற்று குறுக்க இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வாரணும், இந்த மாதிரி பணிகளை அரசு மேற்கொள்ளணும் அப்படின்றது பொதுமக்களோட கோரிக்கையா இருக்கு. கம்பிக்கொல்ல பகுதியில இருக்கக்கூடிய ஆனை மடுகு தடுப்பணையை தூர்வாரி ஆழப்படுத்தணும் அப்படின்றதும் மக்களோட கோரிக்கையா இருக்கு. அங்க தொழிலா இருக்கக்கூடிய தோல் கழிவு பொருட்களை சுத்தப்படுத்த சுத்திகரிப்பு நிலையம், மின்னூர் பகுதியில தொழிற்பேட்டை, ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்ட விரிவாக்கம், இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக கொடுத்த எந்த வாக்குறுதியுமே இந்த தொகுதியில நிறைவேற்றல. ஆம்பூர் சர்க்கரை ஆலைய உயிர்ப்புடன் வைக்கிறதுக்கும் இந்த அரசு தவறி இருக்கு. சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில இருந்தா கூட ஆம்பூர்ல சாலை வசதி மோசமாதான் இருக்கு. இந்த தொகுதியில பாதாள சாக்கடை திட்டம் முறையா நிறைவேற்றல. ஆம்பூர் தொகுதியில அரசு கலைக்கல்லூரி, பாலிடெக்னிக் இந்த மாதிரி கல்லூரிகளை ஏற்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையும் இங்க இருக்கு. ஆம்பூர் இஎஸ்ஐ மருந்தகத்தை மருத்துவமனையா தரம் உயர்த்தணும், கூடுதல் கால்நடை மருத்துவமனை, தனியா மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகம் இதெல்லாம் அமைக்கணும் அப்படின்றது கோரிக்கையாவே இருக்கு. சான்றார்குப்பம் பகுதியிலிருந்து வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வரைக்கும் மேம்பால பணிகளை விரிவுபடுத்தணும், மின் மயானம் அமைக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் மக்கள் கிட்ட இருக்கு. ஆனா மக்களோட இவ்வளவு கோரிக்கைகளுக்குமே எந்த ஒரு செவி சாய்க்காம தான் இந்த அரசாங்கம் இருக்குன்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் கவலை தெரிவிக்கிறாங்க. இது தொடர்ந்து அடுத்ததா குடியாத்தம் தொகுதி. குட்டி சிவகாசி அப்படின்னு பேர் பெற்றதுதான் குடியாத்தம். அந்த பேருக்கு ஏத்த மாதிரி இங்க ஏராளமான தீப்பெட்டி தொழிற்சாலைகள் இருக்கு. கைத்தறி, பீடி, தென்னை நார், காலணி, தோல் தொழிற்சாலைகளும் இங்க அதிகமா இருக்கு. குடியாத்தம் தொகுதிக்கு ஒரு தனி சிறப்பே இருக்கு. இந்த தொகுதியில நடந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் கர்ம வீரர் காமராஜர் முதலமைச்சரா பதவி வகித்தாரு. குடியாத்தம் பகுதியில குடிசை தொழிலா தீப்பெட்டி தயாரிக்கப்படுறனால தீப்பெட்டி தொழிலுக்கு தேவையான குளோரை, மெழுகு பேப்பர், தீக்குச்சி மரங்களை இறக்குமதி செய்யணும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட கோரிக்கை. இந்த தொகுதியில ஜவுளி பூங்கா, கயிறு வாரிய கிளை, பெரிய பேருந்து நிலையம், அரசு ஐடிஐ இதெல்லாம் அமைக்கணும் அப்படின்றது கோரிக்கையா இருக்கு. மழைக்காலத்துல கௌண்டன்ய மகாநதி ஆத்துல வெள்ள பெருக்கிறதால கங்கையம்மன் தரைப்பாலத்துல போக்குவரத்து தடைபட்டுருச்சு. அதனால கங்கையம்மன் தரைப்பாலத்தை மேம்பாலமா கட்டணும் அப்படின்ற கோரிக்கையும் இங்க நெடுநாளா இருக்கு. குடியாத்தம் நகரோட போக்குவரத்து நெரிசலை குறைக்க சேதுக்கரை பகுதியில இருந்து ஆற்றங்கரை ஓரமா நெல்லூர்பேட்டை வரைக்கும் சாலை அமைக்கணும் அப்படின்றது மக்களோட கோரிக்கை. பந்தலம்பள்ளி அணை திட்டத்தை விரைவா முடிச்சுட்டு பேரணம்பட்டி குடிநீர் பற்றாக்குறையை தீர்க்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மக்கள் வலியுறுத்துறாங்க. ஆனா மக்களோட கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்காம ஒரு பொம்மை அரசா இந்த அரசாங்கம் இருக்கு அப்படின்னு மக்கள் வேதனையா சொல்றாங்க. இதை தொடர்ந்து கேவி குப்பம் பகுதி வேலூர் மாவட்டத்திலேயே அதிக அளவுல கிராமங்களை கொண்ட சட்டமன்ற தொகுதி தான் கேவி குப்பம், அதாவது கீழ் வைத்தியான் குப்பம். விவசாயம் தான் இங்க முதன்மை தொழில். பத்துக்கும் மேற்பட்ட பொறி உற்பத்தி சாலைகள் இங்க இருக்கு. மாம்பழ விளைச்சலுக்கு இந்த பகுதி அதிகமா பேர் போயிருக்கு. மகாதேவ மலைக்கோவில், ராஜதோப்பு அணை, விரிஞ்சிபுரம் வேளாண் ஆய்வு மையம் இதெல்லாம் கேவி குப்பம் தொகுதியோட அடையாளம். வடுகன்தாங்கல், லத்தேரி இந்த இடங்கள்ல ரயில்வே மேம்பாலம் அமைக்கணும். காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்துல கேவி குப்பத்தையும் இணைக்கணும் அப்படின்றது மக்களோட நெடுநாள் கோரிக்கை. மோர்தானா அணையிலிருந்து ராஜதோப்பு அணைக்கு கட்டப்பட்ட கால்வாயை சரி செஞ்சு வேப்பனேரி, பில்லாந்திப்பட்டி, சின்ன வடுகன்தாங்கல், பி என் பாளையம் ஏரிகளுக்கு நீர் கொண்டு வரணும் அப்படின்றது விவசாயிகளோட கோரிக்கையா இருக்கு. கேவி குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தை மருத்துவமனையா தரம் உயர்த்தணும். வடுகன்தாங்கல் ஆரம்ப சுகாதார நிலையத்துல மருத்துவர்களை நியமிக்கணும் அப்படின்னு மக்கள் வலியுறுத்துறாங்க. ஆனா மக்களோட கோரிக்கைகள் எதையுமே கண்டும் காணாத மாதிரி ரொம்ப நாளா கிடப்பிலே போட்டு வச்சிருக்கு இந்த பொம்மை அரசாங்கம். இந்த மாதிரி அவல நிலையிலிருந்து மக்களை மீட்டெடுக்கிறதுக்காக தான் puratchitamilar இங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு.